Hi students, welcome to VEDHAM Maths. நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதத்தில் பயிற்சி 3.11 பார்க்குறோம். என்ன சொல்லியிருக்காங்க? வர்க்க பூர்த்தி முறையில் தீர்க்க. அதாவது இந்த கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளை வந்து வர்க்க பூர்த்தி முறையில் நம்ம தீர்க்கணுமா? வர்க்க பூர்த்தி முறைனா அதுக்கு 3 கண்டிஷன் இருக்குது, 3 ஸ்டெப் இருக்குது. என்னென்னா, எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவை ஒன்றாக மாற்றுக. அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து 1ன்னு நம்ம மாற்றணும். இங்கே வந்து நமக்கு 9ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து 9ஆல் டிவைட் பண்ணோமா நமக்கு 1ன்னு மாறிடுங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை 1ஆக நம்ம மாற்றணும். நெக்ஸ்ட்டு மாறிலியை வலப்புறத்தில் எழுதுக. மாறிலினா என்னது? கான்ஸ்டன்ட் டேர்ம் 4ன்னு இருக்குங்களா, இது வந்து இடதுபுறம் இருக்குது, இதை வலப்புறத்தில் மாற்றணும். ப்ளஸ் 4 வலப்புறம் போணுச்சுன்னா மைனஸ் 4ஆக மாற்றணும். நெக்ஸ்ட்டு எக்ஸின் கெழுவில் பாதியின் வர்க்கத்தை இருபுறமும் கூட்டுக. இப்போது எக்ஸோட கெழு இருக்கு இல்லைங்களா, 12, அதை பாதி பண்ணணும். பாதினா 2ஆல் வகுக்கணும். வகுத்து அதை வர்க்கப்படுத்தி ரெண்டு பக்கமும் கூட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்களா ஃபஸ்ட்டு சம் எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை 1ன்னு நம்ம மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? வகுத்தல் 9. இதை வந்து 9ஆல் ஹோல் ஈக்குவேஷனையுமே வகுக்கணும். ஒரு டேர்மை மட்டும் வகுக்கக்கூடாது, மொத்தமாக எல்லாத்தையும் வகுத்தாதான் அது அளவு வந்து மாறாமல் இருக்கும். இப்போது 9ஆல் வகுக்கணும்னா என்ன பண்ணும்? 9 x square divided by 9 minus 12 x divided by 9 plus 4 divided by 9 equal to 0. கந்தாண்டியும் 9ஆல் வகுத்தா 0வே தான் வரும். இப்போ வந்து இது சிம்பிளிஃபை பண்ணோமா, எக்ஸ் ஸ்கொயர்னு வருங்களா, மைனஸ் இது 3 9 4 12 மைனஸ் 4 எக்ஸ் பை 3ங்களா, ப்ளஸ் 4 பை 9, 0 பை எனிதிங் 0வே தான். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை 1ன்னு கொண்டுட்டு வந்துட்டோமா. ரெண்டாவது என்ன பண்ணணும்? மாறிலியை வலப்புறத்தில் எழுத வேண்டும். மாறிலி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வலப்புறத்தில் நம்ம எழுதணும். இப்போது x square minus 4x divided by 3 equal to இந்த மாறிலி இருக்கு இல்லையா கான்ஸ்டன்ட்டு, அதை வந்து ப்ளஸ் 4 பை 9 அந்தாண்ட வந்தால் மைனஸ் 4 பை 9. சரிங்களா? ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சது. மூணாவது ஸ்டெப் என்ன? எக்ஸோட கெழு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணணும்? பாதியால் வகுக்கணும். அதாவது அதை பாதியாக்கி அதுக்கு வர்க்கம் எடுத்து ரெண்டு பக்கமும் கூட்டணும். இப்போது எக்ஸோட கெழு வந்து என்னது? 4/3. அதாவது நம்ம வந்து இதை என்ன பண்ணணும்? மைனஸ் சேர்த்தக்கூடாது, குறியை பார்க்கக்கூடாது, வெறும் எக்ஸோட கெழுவு மட்டும்தான் எடுத்துக்கணும். 4/3. அதை என்ன பண்ணணும்? பாதியாக்கணுமா, ரெண்டால் வகுக்கணும். ரெண்டால் வகுக்கணும்னா கீழே ஒன்றுக்கிறதா அர்த்தமா? இந்த வகுத்தலை வந்து பெருக்கலாக மாற்றணுன்னா என்ன பண்ணணும்?
இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்றணுன்னா 4/3 பெருக்கல் 1/2, இதை வந்து தலைகீழாக மாற்றி எழுதிக்கணுங்களா? இப்போ ஓ ரெண்டு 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 நாலு, அப்போ 2/3, 2/3ங்களா? இப்போ வந்து இதை பாதி ஆக்கிட்டோம். என்னவா இருக்குது? எக்ஸோட கெழுவை பாதி ஆக்கிட்டோம் 2/3ன்ட்டு. இதுக்கு ஸ்கொயர் எடுக்கணும். வர்க்கம் எடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கூட்டணும். வர்க்கம் எடுத்தால் என்ன வரும்? ஸ்கொயர் எடுத்தால் ரெண்டு ரெண்டு நாலு மும்மூ ஒம்பது, 4/9ன்னு வரும். சரிங்களா? இப்போ வந்து x square minus 4x by 3 என்ன பண்ணணும்? கூட்டணும். 4/9 ரெண்டு பக்கமும் கூட்டணுங்களா? அதுக்கு வர்க்கம் எடுத்து ரெண்டு பக்கமும் கூட்ட சொல்லியிருக்காங்க. இப்போது இது ரெண்டும் கேன்சல் ஆயிருங்களா? 0ன்னு வந்துருமா? நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது? X square minus 4x divided by 3 plus 4/9 equal to என்ன வரும்? 0ங்களா? இப்போ என்ன பண்ணணும்? இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து இப்போது ஒன்று a plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்கும், இல்லைனா a minus b the whole square ஃபார்மேட்டில் இருக்கும். இங்கே மைனஸ்னு இருக்குதா? அப்போ a minus b the whole square. அப்போ ஸ்கொயர் பி ஸ்கொயர்னால் என்னது? 2/3ன்னு வந்தால் தான் அதை ஸ்கொயர் பண்ணோமா 4/9ன்னு வரும். சரிங்களா? ஸ்கொயர் ஈக்குவல் டு 0ங்களா? இப்போ வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாங்களா? எக்ஸ்பிளைன் பண்ணனா x minus 2/3 the whole square explain பண்ணால் என்ன வரும்? இப்போது a square a minus b the whole ஸ்கொயர்னால் என்னது? A square plus b square minus 2 ஏபிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னா என்னது? பினா என்னது? 2/3. அதை ஸ்கொயர் பண்ணோமா 4/9ன்னு வருங்களா? Minus 2 into ab, 2 into ஏவோட வேல்யூ எக்ஸு, பியோட வேல்யூ என்ன? 2/3ங்களா? அப்போ என்ன வரும்? X square plus 4/9 minus 2 into 2 4x by 3ங்களா? இப்போது இங்கே இருக்குங்களா? X square minus 4/3 into x plus 4/9ன்னு இருக்குங்களா? அப்போது இதை வந்து a minus b the whole square formula வடிவில் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். நமக்கு இங்கே ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரூட் எடுத்தால் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுங்களா? அப்போ டேக் ரூட் போத் சைடு. ஓகேங்களா? அப்போது ரூட் எடுத்தோமா x minus 2/3 whole square equal to root of 0ங்களா? Root எடுத்தால் ரெண்டு பக்கமுமே தான் எடுக்கணும், ஒரு சைடு எடுக்கக்கூடாது. எப்போவுமே எதை பண்ணினாலும் ரெண்டு சைடும் பண்ணணும். இப்போ ரூட் எடுத்தமாவே என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் வேல்யூ வரும் நமக்கு. இப்போ ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுச்சிங்களா? நெக்ஸ்ட் என்ன இருக்குது? X minus 2/3, x minus 2/3 equal to plus or minus 0க்கு root எடுத்தால் 0 தான். சரிங்களா? இது வந்து டிவைடட் பை. ஓகேங்களா? அடுத்தது x minus எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ என்ன வரும்? மைனஸ் 2 பை 3 தானே வந்தால் ப்ளஸ் 2 பை 3யா? ப்ளஸ் ஆர் மைனஸ் 0ங்களா? இப்போது நமக்கு என்ன தெரியும்? எக்ஸோட வேல்யூ என்னது? 2 பை 3 ப்ளஸ் 0வாகவும் இருக்கலாம், அல்லது எக்ஸோட வேல்யூ 2 பை 3 மைனஸ் 0வாகவும் இருக்கலாம். ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 2 பை 3. இங்கேயும் எக்ஸோட வேல்யூ 2 பை 3. ஏன்னா 2 பை 3 வந்து 0வை கழிச்சோமா 2 பை 3 தான், 0 கூட்டினாலும் 2 பை 3 தான். அப்போ தேர்ஃபோர் நமக்கு தீர்வுகள் என்ன வந்திருக்கு? இது இருபடி சமன்பாடு, அதனால் ரெண்டு வேல்யூ வரும் எக்ஸுக்கு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 2 by 3 comma 2 by 3. Next second sum. இப்போது செகண்ட் சம் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நமக்கு வந்து ஆர்டர் வைஸாகவே இல்லை, x square x constant term அந்த மாதிரி இல்லை. இதை வந்து நம்ம ஆர்டராக முதல்ல பண்ணணும். 5x plus 7 equal to இந்த வகுத்தல் இருக்கிறது இந்தாண்ட வந்தால் பெருக்கலாக மாறிடுங்களா? X minus 1 into 3x plus 2ங்களா? இப்போது 5x plus 7 equal to இது ரெண்டையும் பெருக்கலாங்களா? பெருக்கினா என்ன வரும்? X into 3x 3x square, next x into 2 plus 2x. அடுத்தது இதை பெருக்கணுமா? Minus 3x minus 1 into 2 minus 2. சரிங்களா? Next 5x plus 7 equal to என்ன வரும்? 3x square. இங்கே ப்ளஸ் 2x minus 3xனா minus x minus 2. Next இந்த சைடு 0 வச்சு 0 ஆக்கிட்டு இது எல்லாமே இந்தாண்ட கொண்டுட்டு வந்துடணும். இப்போது 3x square minus x minus 2 plus 5x இந்தாண்ட வந்தால் மைனஸ் 5x minus 7. சரிங்களா? இப்போது 3x square இங்கே மைனஸ் 5x இங்கே ஒரு மைனஸ் எக்ஸ் என்ன வரும்? மைனஸ் 6x. இங்கே மைனஸ் 2 மைனஸ் 7 மைனஸ் 9. இப்போ வந்து நமக்கு தேவையான ஃபார்மேட்டில் கொண்டுட்டு வந்துட்டோமா? இருபடி சமன்பாடு வடிவில் 6x minus 9 equal to 0ங்களா? Next என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? நமக்கு எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை 1ன்னு மாற்றணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ஈக்குவேஷனை 3ஆல் டிவைட் பண்ணணும். ஏன்னா எக்ஸ் ஸ்கொயரோட கெழு இங்கே 3ன்னு இருக்குங்களா? அப்போ divided by 3 minus 6x divided by 3 minus 9 divided by 3 equal to 0 divided by 3ங்களா? 0 divided by 3 0வே தான் வரும். ஓகே, 3 3 கேன்சலுங்களா? ஒரு மூணு ரெண்டு மூ ஆறு, ஒரு மூணு மூணு மூ ஒன்பது. இப்போது நெக்ஸ்ட் என்ன இருக்குது? X square minus 2x minus 3 equal to 0 by anything ஜீரோவே தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை ஒன்றுன்னு நம்ம மாற்றிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த கான்ஸ்டன்ட்டை மாறிலியை வலதுபுறம் கொண்டுட்டு போகணும். X square minus 2x equal to minus 3 தானே வந்தால் ப்ளஸ் த்ரீன்னு மாறிக்கிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? எக்ஸோட கெழுவை என்ன பண்ணணும்? பாதி ஆக்கணும். எக்ஸோட கெழு ரெண்டு, மைனஸ் குறியை பார்க்கக்கூடாது, வெறும் கெழு நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கணும். அதை வந்து பாதி ஆக்கணும்னா என்ன? அது ரெண்டால் வகுக்கணும். ரெண்டால் வகுத்தா ஒன்று. இதை வந்து என்ன பண்ணணும்? வர்க்கப்படுத்தணும். ஒன்றை வர்க்கப்படுத்தினா ஸ்கொயர் படுத்தினா ஒன்றே தான். வர்க்கப்படுத்தின வேல்யூ என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் கூட்டணும். சரிங்களா? X square minus 2x plus 1 equal to 3 plus ஒன்றுங்களா? இப்போ என்ன வரும்? X square minus 2x plus 1 equal to ஃபோருங்களா? Next என்ன பண்ணு, நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்று a plus b the whole square formula வடிவில், இல்லைனா a minus b the whole square formula வடிவில் இருக்குங்களா? இங்கே வந்து மைனஸ்னு இருக்கிறதுனால a minus b the whole square formula வடிவில் இருக்கும். சரிங்களா? அப்போ நாலுங்களா? இப்போ என்ன பண்ணணும்? அங்கே ஸ்கொயர் இருக்குது, நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ என்ன பண்ணணும்? டேக் ஸ்கொயர் போத் சைடு. ஓகேங்களா? இப்போ ரூட் எடுத்தோமா என்ன வரும்? ரூட் நாலு. சரிங்களா? இப்போது ரூட் எடுத்தால் ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட்லேருந்து நாலு வெளியே எடுத்தோமே என்ன வரும்? ரெண்டு. அது ப்ளஸ் ரெண்டாகவும் இருக்கலாம், மைனஸ் ரெண்டாகவும் இருக்கலாம். இப்போது எக்ஸோட வேல்யூ என்ன? மைனஸ் ஒன்று தானே வந்தால் ப்ளஸ் ஒன்றா ஆயிரும். ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுங்களா? நெக்ஸ்ட்டு இப்போது எக்ஸோட வேல்யூ நமக்கு என்னது? 1 ப்ளஸ் 2. எக்ஸோட வேல்யூ ஒன் மைனஸ் டூவாகவும் இருக்கலாம், ப்ளஸ் டூவாகவும் இருக்கலாம். அப்போ x equal to 3, x equal to minus ஒன்று. தேர்ஃபோர் நமக்கு தீர்வுகள் என்ன கிடைச்சிருக்கு? தீர்வுகள் எக்ஸு வந்து இருபடி சமன்பாடுங்கிறதுனால ரெண்டு தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் த்ரீ மைனஸ் ஒன்று. அவ்வளோதான் students, first sum completed. Second sum பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.